பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் பத்தொன்பது வரை. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே புதிய ஆசீர்வாதத்தோடும் புதிய வல்லமையோடும் புதிய பலத்தோடும் உம்மை தேடி வர எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் வீழ்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் தனிமையில் விடப்பட்டு விடக் கூடாது, நாங்கள் இருளில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அனுதினமும் நீர் எங்களோடு கடந்து வந்து எங்களோடு பேசுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. வல்லமைமிக்க உமது தூதர்களை கொண்டு வேலி அடைத்து எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி. சோர்வுற்ற பொழுதெல்லாம் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியையும் பலத்தையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் எப்படி வாழ்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த பொழுதெல்லாம் எங்களுடைய கரங்களை பிடித்து அழைத்து சென்று ஆண்டவரே, நாங்கள் செல்லக்கூடிய பாதைகளை செம்மையாக்கி அதில் எங்களை நடத்துவித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தாழ் நிலையில் இருந்த பொழுது எங்களை உயர்த்தி எங்களை உமது கரங்களில் வைத்து பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் பேறு பெற்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அனுதினமும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நீர் தருகின்றீர். நாங்கள் மன்னிப்பு பெறும் பொழுது உண்மையாகவே நாங்கள் மன்னிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக வாழ்ந்துவிடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் குடும்பமாக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். அதிகாலையிலே உமது அன்பு கரங்களில் நாங்கள் வந்து ஜெபிக்க எங்களுடைய ஜெபங்களை கொண்டு ஒப்படைத்து இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நன்மைகளை செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே வெறுங்கையோடு கடந்து சென்று விடக் கூடாது. எதற்காக வந்திருக்கிறார்களோ அவர்கள் இந்த நாளிலே என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி செல்லக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நேரத்திலும் கூட ஐயோ நான் தவறு செய்திருக்கின்றேன், நான் பாவம் செய்திருக்கின்றேன், என்னுடைய பாவங்கள் எப்பொழுதும் கண் முன்பாக நிற்கின்றன, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கின்றது, எங்களால் இந்த பாவத்தில் இருந்து வெளியே வர முடியவில்லையே, இந்த பாவத்தில் இருந்து எங்களை தப்பு வைப்பவர் யார், இந்த பாவம் எங்களை விட்டு எப்படி வழிவிலகி போகும் என்று சொல்லி விடை தெரியாதபடி இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து உமது கரங்களையும் கட்டி பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் அவர்களை அரவணைக்கும் பொழுது ஆணி கடாவிய கரங்களில் இருந்து வழிந்தோடிய ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்துவதாக. இந்த நாளிலே அவர்கள் தூய்மை அடையும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக தூய்மை அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலே தகப்பனே, அநேக பிள்ளைகள் பொறாமையோடும் கோபத்தோடும் அகங்காரத்தோடும் தற்பெருமையோடும் அலைவதை பார்க்க முடிகின்றது. விட்டு கொடுக்காதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கு ஒருவர் பணிந்திருங்கள் என்று. ஆம் தகப்பனே, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் பணிந்து இருக்கவும், பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு பகி பணிந்து இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட அநேக மக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவருடைய கரம் என்னை மேன்மைப்படுத்தும், என் ஆண்டவருடைய கரம் என்னை தாங்கிக் கொள்ளும், எனவே நான் இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்பேன், இந்த நாளில் என் கடவுளுக்கு பயந்து நான் வாழ்வேன், என்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிவேன், என்னுடைய மனைவியை அன்பு செய்வேன் என்று பொருத்தனை செய்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஐயோ நான் ஏழ்மை அடைந்து விட்டேனே, என்னிடம் ஒன்றும் இல்லையே, சரியான வேலை இல்லையே, என்னை விட்டு என் மனைவி பிரிந்து போய் விட்டாளே, நான் தனிமையில் கஷ்டப்படுகிறேனே என்று சொல்லி மன குழப்பத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய அநேக திருமணமான ஆண்கள் உண்டு. செய்யாத தவறுகளுக்காக தவறுகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய கணவன்மார்கள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன்.
நியாயாதிபதியாய் இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆய்ந்து அறிந்து பார்த்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சாத்தான் கொண்டு வந்த பிரச்சனைகளை எடுத்து மாற்றி மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழ்வார்களாக. நாங்கள் வாசிக்கின்றோம் எபேசியர் ஐந்து முப்பத்தி ஒன்றிலே, கணவர் தம் தாய் தந்தையை விட்டுவிட்டு தம் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார், இருவரும் ஒரே உடலாய் இருப்பார்கள் என்று. ஆம் தகப்பனே, கணவனும் மனைவியும் ஒரே உடலாய் இருந்து ஆசீர்வாதத்தோடு குடும்பத்தை வழி நடத்தவும், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழவும், ஆண்டவரே உமது வார்த்தையை கடைபிடிக்கவும், குடும்ப ஜெபமாலை சொல்லவும், ஆண்டவரே இந்த நாட்களிலே அன்னை மரியாளை சார்ந்திருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் நீர் கூட இருக்க வேண்டுமாய் இவை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் மலாக்கி மூன்று ஆறில் வாசிக்கின்றோம், ஆண்டவராகிய நான் மாறாதவர். ஆம் தகப்பனே, நீர் மாறாத தெய்வம். மனிதன் மனதை மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒவ்வொரு மனிதரோடும் நீர் பேசுகின்றீர். அவர்கள் தன்னுடைய குற்றங்களையும் தன்னுடைய தவறுகளையும் உணர்ந்து மனம் திருந்தி தன்னுடைய குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் சுவாமி. அவருடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாற வேண்டும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட அரசியல்வாதிகளுக்காக ஜெபிக்கின்றேன். எங்கு பார்த்தாலும் மக்களுடைய உயிரை பற்றி கவலைப்படாதபடி தன்னுடைய பதவியை குறித்தும் தன்னுடைய குடும்பங்களை குறித்தும் தன்னுடைய சொத்துக்களை குறித்தும் நான் தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து மக்களை தன தன்வயப்படுத்தி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு தலைவர் மீதும் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, நாட்டை ஆள்கிறவர்கள் மனம் திருந்துவார்களாக. அவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் அருமையான பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கவும் ஏழை எளிய மக்களுக்கு உகந்ததாய் இருக்கவும் நீரே செயலாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நல்ல அரசியல் செய்துவிட்டு இதோ இந்த நாளிலே நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய பாவத்தை குறித்து மனம் வருந்தாதபடி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கொள்ளை அடித்து அதில் வந்த பணத்தை கொண்டு குடும்பத்திற்கு சாபத்தை வரவழைத்து இதோ அந்த நாட்களிலே கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவதாக. என் ஆண்டவருடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளிடம் கடந்து வருவதாக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, பலப்படுத்தும் ஆவியை கொடுக்கக்கூடியவரே, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே நீர் தொட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே என் ஆண்டவர் இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கையிட அவர்களை வழிநடத்திடுவீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதத்தோடும் உமது மகனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் பரிந்து பேசுங்கள் எங்கள் ஜெபமாலை அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.